வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் அன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் திமுக தொண்ணூறாயிரம் கள்ள ஓட்டுகள், மன்னிக்கவும் தொண்ணூறாயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்தில் நாம் தமிழர் வேட்பாளரை அமோகமாக முந்தியது. ஈரோடு கிழக்கு தொகுதியில் திமுக கள்ள ஓட்டை போட்டு வெற்றி பெற்றதாகவும் அது போலி வெற்றி எனவும் தமிழக சட்டசபை எதிர்க்கட்சித் தலைவர் இ பி எஸ் கூறியுள்ளார். டில்லி சட்டசபை தேர்தலில் நாற்பத்தி எட்டு தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கிறது பாஜக. இதன் மூலம் இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு அங்கு ஆட்சியை பிடிக்கிறது. ஆம் ஆத்மி இருபத்தி இரண்டு தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது. ஈவேராவை விமர்சித்ததால் ஓட்டுகள் குறையவில்லை என்று நாதக வேட்பாளர் சீதாலட்சுமி தெரிவித்துள்ளார். கவர்னர் ரவியும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையும் பதவியில் தொடர்ந்து இருக்க வேண்டும், அவர்களே நம்மை மீண்டும் மீண்டும் ஆட்சியில் அமர வைப்பார்கள் என்று முதல்வர் ஸ்டாலின் பேசியுள்ளார். ராமநாதபுரத்தில் பட்டா மாறுதலுக்காக முப்பத்தி ஏழாயிரம் லஞ்சம் கேட்ட வி ஏ ஓ பார்த்திபனை லஞ்ச ஒழிப்பு போலீசார் தேடி வருகின்றனர். லஞ்சத்துக்கு உடந்தையாக இருந்த இ சேவை மைய உரிமையாளர் கைது செய்யப்பட்டார். டில்லி சட்டசபை தேர்தல் முடிவுகளை பணிவுடன் ஏற்றுக்கொள்கிறோம் என நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் கூறியுள்ளார். ஆம் ஆத்மியிடமிருந்து டெல்லிக்கு விடுதலை கிடைத்துள்ளது என பிரதமர் மோடி கூறியுள்ளார். மேலும் இங்கு கிடைத்த வெற்றியானது வளர்ச்சி, கொள்கை, நம்பிக்கைக்கானது எனவும் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேசம் மில்கிபூர் சட்டசபை தொகுதி இடைத்தேர்தலில் சமாஜ்வாதி கட்சி வேட்பாளரை அறுபத்தி ஓராயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்தில் தோற்கடித்து பாஜக வெற்றி பெற்றது. டில்லி சட்டசபை தேர்தலில் பாஜக நாற்பத்தி எட்டு தொகுதிகளை வென்று ஆட்சி அமைக்கிறது. இந்த முடிவுகள் அதிர்ச்சி அளிக்கிறது என்றும் ஆம் ஆத்மி இந்த அளவு பின்னடைவை சந்திக்கும் என எதிர்பார்க்கவில்லை எனவும் டெல்லியில் பாஜக ஆட்சியை பிடித்திருப்பது நாட்டிற்கு நல்லதல்ல எனவும் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மேலும் பல முக்கிய செய்திகளுடன் நாளை காலை எட்டு மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.